ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா உளுந்து. இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிறது வந்து விதைக்காம மூணு மாதத்துக்கு முன்னாடி அறுவடை பண்ணுறப்ப அதுலேருந்து விழுந்த விதையால் பொக்கால் வந்தது தான் இதெல்லாம். இப்போ நாங்கள் விதைக்கல. அதுக்கப்புறம் நிறைய மழை பெஞ்சிச்சு. ஒரு ரெண்டு மூணு நாலஞ்சு டைம் மழை பெஞ்சதுனால மழை பெஞ்சதில் முளைச்சது தான் இந்த பயிர் வந்து. இது கிராமத்தில் வாழ்கிற எல்லாருக்குமே தெரியும் உளுந்தஞ்செடினா என்ன, அதில் வர உளுந்து, பச்சை உளுந்து, காஞ்ச உளுந்து, இது எல்லாமே வந்து கிராமத்தில் இருக்கவங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்குது. ஆனால் சிட்டியில் இருக்கவங்களுக்குலாம் வந்து இந்த இதெல்லாம் பார்த்துருக்க மாட்டாங்க. இந்த உளுந்தை வந்து நாங்கள் செடியிலேருந்து பறித்து அப்படியே சாப்பிடுவோம். ஆனால் சாப்பிட்டோம் அப்படின்னா அதிகமாக சாப்பிடக்கூடாது, ஓரளவு சாப்பிட்ணும். அதிகமாக சாப்பிட்டோம் அப்படின்னா அது வந்து வயிற்றுப்போக்கு ஆயிரும். அதே மாதிரி தான் தட்டம்பயிறு, உளுந்தம்பயிறு, பாசிப்பயிறு எல்லாமே அவிச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா எவ்வளோ நாள் சாப்பிட்டுக்கலாம். பட் வந்து பச்சையாக நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா அது வந்து நம்மளுக்கு வந்து செ ஒத்துக்காது, உடம்புக்கு வந்து ஒத்துக்காது. வந்து உளுந்து வந்து பச்சையாக இருக்கும்போது இப்படி தான் இருக்கும். உளுந்துன்னு சொன்னாலே நம்ம எல்லாம் அதை எதுக்கு யூஸ் பண்ணுவோம் அப்படின்னா முதல்ல நம்ம வந்து அதை வந்து தோசைக்கு யூஸ் பண்ணுவோம். உளுந்தங்களி வந்து வாரத்தில் ரெண்டு நாள் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா உடம்புக்கு வந்து ரொம்ப நல்லது. எனக்கு இந்த பயிரெலாம் வந்து அவிச்சு சாப்பிட்றத விட பச்சையாக சாப்பிட தான் எனக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். பெண்களுக்கு வந்து இது அதிகமாக கொடுப்பாங்க. எப்போ அப்படின்னா அவங்க ஒரு ஸ்டேஜ் வரும்போது இதில் வந்து எண்ணெய் ஊற்றி, நல்லெண்ணெய் ஊற்றி இதில் வந்து களி வச்சு கொடுப்பாங்க. இப்போ காயும் இருக்குது, இதில் வந்து நெத்தும் இருக்குது. நான் அதிகமாக காயை தான் பார்த்துக்கிட்டே இருந்தேன். நெத்து என் கண்ணுக்கு தெரியவே இல்லை. அப்புறமா எங்கள் அம்மா கூப்பிட்டு இங்கே பாரு நெத்து இதில் இருக்குன்னு சொன்னதுக்கப்புறம் தான் நெத்து சைடே நான் போனேன். அப்போ பார்த்தப்போ பாதி நெத்தாகவும் இருக்குது, பாதி காயாகவும் இருந்துச்சு. சரி ஓகே நெத்தை பறிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அதில் இருக்கிற நெத்தை எடுத்து அதுக்கப்புறம் தான் இதை நாங்கள் நெத்துன்னு தான் சொல்லுவோம். அதுக்கப்புறம் நான் சின்ன வயசில் இருக்கும்போது எல்லோரும் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஒவ்வொரு செடியிலையும் உளுந்து எல்லாம் பறித்து அதை ரோட்டில் போட்டு அதை அடித்து அதை வந்து உளுந்தாக வந்து எடுப்பாங்க. ஆனால் இப்போ உள்ள காலத்தில் அப்படி கிடையாது. எல்லாத்துக்கும் மிஷின் வந்ததுனால செடி எல்லாமே வந்து அறுத்து அதை மிஷினுக்குள்ளே போட்டு அதுக்கப்புறமா தான் அதில் அதுலேருந்து வந்து பொக்காக இருந்தாலும் இவ்வளோ இது முளைச்சிருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்குறப்போ ஏன் அதை வந்து இவ்வளோ நாள் ஆடு மாடு கடிக்கலை அப்படின்னா நாங்கள் சுற்றி வந்து எள் போட்டிருந்ததுனால வந்து இதை வந்து உள்ளே வந்து கடிக்கல. அந்த எள்ளையுமே நிறைய கடிச்சிருச்சு, ஆடு மாடெல்லாம் வந்து கடிச்சிருச்சு. அப்புறம் அம்மா சொன்னாங்க பாதி இது அறுத்து போட்டிருக்கேன், ஏன்னா அது கா காஞ்ச நெத்து இருக்கிறதுனால அதை அறுத்து போட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்புறம் உளுந்தோட பலன்கள் வந்து யாருக்கும் தெரியாமல் இருக்காது. பட் இந்த உளுந்த செடியை வந்து பார்த்துருக்க மாட்டாங்க. செடி, உளுந்தஞ்செடி, அந்த உளுந்தம் பருப்பு, அப்புறம் அந்த உளுந்த நெத்தை பற்றி. எனக்கு உளுந்து, உளுந்தங்களி எல்லாமே வந்து ரொம்ப பிடிக்கும். பச்சை உளுந்து இதெல்லாமே ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கும் இது பிடிக்கும் அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சி அப்படின்னா இதை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.